காதலிச்சதுக்காக காதலிச்சா கொலை செய்வியா? பொண்ணு இல்லைன்னு சொல்லி வீட்டு பொண்ணு காதலிக்க வேணான்னு சொல்லுங்க.
பொண்ணு புத்தி மாதிரி சொல்லி வேற இடத்துல கட்டி வை, முடிஞ்சு போச்சு.
ரைட்டு கொடுங்க. இதில் என்ன இருக்குது? உங்களை வந்து பரோலில் விடுறாங்கன்னா உங்களை விடுதலை பண்ணி விடலை, ஒரு லீவ் கொடுக்குறாங்க, ஜஸ்ட் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து உங்களை வந்து இது நாடார் பனங்காட்டுப்படை ராக்கெட் ராஜா வந்து சந்திக்கிறாரு.
ராக்கெட் ராஜா.
மாறுவேடத்தில் வந்து சரண்டர் ஆனார். ராமபுரம் எஸ்பிஆர்
ஓ, அவரை தான் அரெஸ்ட் பண்ணலானா?
சரண்டர் ஆனார். ஊருப்பட்ட கூட்டம் அதில் வந்து பண்ண மரணத்துக்கு பிறகு, மரணம் இறந்த பிறகு அதான் பிரச்சனை அதிகமாயிட்டு.
அதாவது dsp vishnupriya இறந்த பிறகா சார்
உள்ளுக்குள்ளே யுவராஜ் வந்து நான் பார்த்தேன், இந்த பொண்ணு வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தது அவன்கிட்ட, யாரோ கோகுல்ராஜ்கிட்ட. இவரே கன்ஃபர்ஸ் பண்ணது தான் அந்த விஷயத்தை.
என்னை டார்ச்சர் பண்றான் அப்படிலாம் சொன்னார்.
டார்ச்சர் பண்ணுறான்னு சொன்னிச்சு. நான் வந்து ஃப்ரெண்டாக தான் இவன்ட்ட பண்ணணும்னு சொன்னிச்சு. அப்போ செல்லை பிடிங்கிட்டு நான் அனுப்பிச்சிட்டேங்கிறத யுவராஜ் சொன்ன கருத்து. அந்த டிவிலெல்லாம் அப்படி பேசியிருக்கக்கூடாது. அது இல்லாமல் ஆவணங்க, அதெல்லாமே இந்த பேசுகிறோம்னா இது ஆவணம், இது விரட்டியெல்லாம் பேச முடியாது. அது லைவ் டிபேட். அது ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஜாதி அரசியல் பண்ணுற தயாராகிட்டார் அவர்லாம். இப்போ நம்ம என்ன செய்யணும்? Education wise empowerment. இது கோகுல்ராஜுக்கு இல்லை, எல்லாருக்குமே சொல்கிறேன்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
2015ஆம் ஆண்டு தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம் தான் கோகுல்ராஜ் கொலை வழக்கு. கிட்டத்தட்ட பலராலும் பேசப்பட்டது, ரொம்ப நாள் நீண்ட போனது அந்த வழக்கு. அதுல வந்து முக்கிய குற்றவாளியா A1 குற்றவாளியா கைதாயிருக்காரு யுவராஜ் அவர்கள். கிட்டத்தட்ட 3 முறை ஆயுள் தண்டனை நினைக்கிறேன். இந்த வழக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கோகுல்ராஜ் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், இப்போ மேட்டூர் பக்கத்தில் இருக்க ஓமலூர் தான் அவருடைய சொந்த ஊர்.
ஓமலூர்
ரொம்ப எளிய பின்னணியில் குடும்பத்தில் பிறந்தவர், பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாரு, இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் படிக்க வர்றாரு. படிக்க வரக்குள்ளே இன்ஜினியரிங் படிக்க வர்றாரு.
இன்ஜினியரிங்
அப்போ கொங்கு கவுண்டர் ஜாதியை சேர்ந்த சுவாத்தியோட காதல் மலர்ந்ததாகவும், அப்படி அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, யுவராஜுக்கு வந்து சாதி பொண்ணு தான், வேறு எந்த பற்றும் கிடையாது. அதனால் யுவராஜ் வந்து அந்த கொலையை, கோகுல்ராஜை கொலை பண்ணி ரயில்வே தண்டவாளத்தில் போட்டு ட்ரெயினில் ஆக்சிடென்ட் ஆன மாதிரி லெட்டர்லாம் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க.
வீடியோ கிரியேட் பண்ணி வச்சிருக்காராம்ல சார்.
எல்லாமே க்ரியேட் பண்ணியிருந்திருக்காங்க. எல்லாமே க்ரியேட் பண்ணி வச்சுருந்து தான் அந்த வழக்கு. அவங்க அம்மா வந்து 2019ஆம் ஆண்டு மதுரைக்கு வந்து மாற்றி டிரான்ஸ்ஃபர் கேட்டாங்க இந்த வழக்கை. டிரான்ஸ்ஃபர் கேட்டு மதுரையில் சிறப்பு நீதிமன்றம், வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துச்சு. 2022ஆம் ஆண்டு 5/3/2022 10 பேர் குற்றவாளி, யுவராஜ் தான் A1 முதல் குற்றவாளி, பாக்கி 9 பேருக்கும் குற்றவாளி, பாக்கி எல்லாருக்கும் 5-5 வருஷம், யுவராஜுக்கு மட்டும் 3 ஆயுள் தண்டனை சாகும் வரை சிறையில் இருக்கணும்னு தண்டனை விதிக்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த அந்த கேஸ் வந்து அப்பீல் வருது. அப்பீல் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம்.
உயர்நீதிமன்றம் வருது.
ஆக்சுவலாக மதுரைனா மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்த எஸ்ஓசி எல்லாமே மெட்ராஸ் ஜூரிசிக்ஷனில் இருக்குது. உயர்நீதிமன்றது மரியாதைக்குரிய நீதியரசர் MS Ramesh and Ananda Venkatesh 2 நீதியரசர்களும் இந்த வழக்கை விசாரித்து பார்த்துட்டு இந்த விசாரணையில் யுவராஜ் கொடுக்கப்பட்ட லோயர் கோர்ட்டு தண்டனையை இவங்களும் அதே டிட்டோ ஒத்துக்கிட்டாங்க, உறுதி செஞ்சாங்க.
உறுதி செஞ்சிருக்காங்க.
பாக்கி பேர் கொடுத்த பனிஷ்மெண்ட்டும் அதே சேம் டிட்டோ. மேலும் அந்த பொண்ணு சுவாதி இருக்குல்ல, அது வந்து மதுரையிலே வந்து அந்தர்பல்ட்டி அடிச்சுட்டு பீரியட்ஸ் ஆச்சு, ஹோஸ்டேல் ஆயிடுச்சு.
ஆமா
என்னன்னு சொன்னிச்சுன்னா, இல்லை எனக்கு அவனுக்கு லவ்வெல்லாம் கிடையாது, நாங்கள் யாருன்னே பார்க்க கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு, பார்த்ததே இல்லைங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு, அதான் நீதியரசர் அந்த வீடியோவை ப்ளே பண்ணி மாஸ் ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணி, இது யாருமா அது கையை பிடிச்சிட்டு போய், இது யார் இது, எங்களை பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுதா உனக்கு, எப்படி தெரியுது, இந்த கோர்ட்டில் வந்து பற்றி பற்றி பேசிகிட்டு இருக்க, அங்கே விசாரணையிலெல்லாம் தெளிவாக சொல்லிட்டு இங்கே வந்து அப்படியே என்டையராக கதையை மாற்றி சொல்லிடுச்சு.
ஆமா.
மாற்றி சொன்னோன்னா நீதியரசர்கள் அதெல்லாம் காதிலே வாங்கலை. அப்புறம் உயர்நீதிமன்றத்துலேயே அந்த பொண்ணு ஒரு வாட்டி வந்தாங்க.
இல்ல அதுல கூட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அந்த பொண்ணு மேல போடப்பட்டு நினைக்கிறேன்.
போடப்பட்டுச்சு. உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு வாட்டி வந்தாங்க. அப்புறம் ஒரு வாட்டி விளக்கு வாங்கிட்டு போனாங்க. டெய்லி வந்து எங்களால் வந்து போக முடியல, நாங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸில் விர்ச்சுவலில் வர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதையும் கோர்ட் ஏற்றுக்கிருச்சு. ஆனால் அந்த லோயர் கோர்ட்டோட கான்ட்ரடிக்ஷன் அந்த MS Ramesh ஐயாவும் ஆனந்த வெங்கடேஷ் ஐயாவும் அதை நோட் பண்ணி சொன்னாங்க. அந்த பொண்ணு எவ்வளோ முன்னுக்கு முன் முரணாக பேசியிருக்கு, ஃபுல்லி கான்ட்ரடிக்ஷனாக பேசியிருக்கு, இந்த கான்ட்ரடிக்ஷனே இந்த வழக்குக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு போதுமானது. கொஞ்சம் மாற்றி மாற்றி அப்படி அப்படியே பெல்ட்டி அடிச்சோன்னு ஒத்துக்கலை நீதிமன்றம்.
மாத்தி மாத்தி பேசினது
ஆனால் தண்டனை யாரையும் சாட்சி சொல்ல சொல்லி நீதிமன்றம் வற்புறுத்த முடியாது, வற்புறுத்த மாட்டாங்க. பட் இது நீதியரசருடைய கிரிட்டிசிசம், அது இது எப்படி சரி? இது இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும்.
சாதாரண வழக்காது.
யுவராஜ் சரண்டர் ஆகிறதுக்குள்ளேயே அந்த வழக்கை விசாரித்த விஷ்ணுபிரியா டிஎஸ்பி, அவங்களும் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவங்க தான். அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலை பண்ணிக்கங்களும் 2 பக்கம் லெட்டர் எழுதிட்டு சாகுறாங்க. எப்படின்னா யுவராஜ் பொழுதுனைக்கு அந்த அம்மாட்ட ஆடியோவில் பேசுறது, ஃபோன் பண்ணுறது, இப்படி கெஞ்சுது அந்த அம்மா ஒரு நாள், யுவராஜ் சரண்டர் ஆகுங்க, யுவராஜ் பெரிய பிரச்சனை ஆகுது, யுவராஜ் சார் யுவராஜ் சாருங்குது, வந்துருங்க பிரச்சனை ஆகுது எனக்குன்னு. பொலிட்டிக்கல் நெருக்கடி ஒரு பக்கம்.
ஆமா,
அப்போ ஏடிஎம்கே தான் முதலமைச்சர், யாருன்னா எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி.
உங்களுக்கு தெரியும் அவர் என்ன கம்யூனிட்டிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவரே கொங்கு கவுண்டர் ஜாதி தான்.
இப்ப நாலா பக்கமும் அந்த டிஎஸ்பி அவர்களுக்கு பிரஷர் இருந்திருக்குமா சார்?
நெருக்கடி நெருக்கடி. இவங்க பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவங்க, அவ்வளோ ப்ரெஷருங்க, தற்கொலை தான் ப்ரெஷர், அவ்வளோ ப்ரெஷர், நெருக்கடி அவ்வளோ கொடுத்தா என்ன செய்வீங்க?
இல்ல தற்கொலை பண்ற அளவுக்கு எப்படி சார்? ஆனா உண்மையிலேயே தற்கொலை தானா?
யுவராஜ் வரவே இல்லை.
இந்த பக்கம் கவர்மெண்ட் சைடு நெருக்கடி
ஒரு பக்கம் இந்த வழக்கு வந்து நீதிமன்றம் ஃபுல்லா விசாரிச்சுட்டாங்க,
விசாரிக்குது, இன்னொரு பக்கம் போராட்டங்கள் வேற கையில் எடுத்துட்டாங்க தலித் அமைப்புகள்லாம்.
ஆமா,
நாலா பக்கம் டார்ச்சர் ஆனோன்னு இதால் ஒன்றுமே பண்ண முடியல. இவர் வேற 2-3 வாட்டி இதுட்டு பேசி ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டாப்ல. இந்த அம்மா கெஞ்சுறதெல்லாம் ஆடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம் இந்த அம்மாவுக்கு ப்ரெஷர் ஆகிட்டு, என்னடா இது, நிறைய அவங்க எஸ்பி ஆகிருப்பாங்க அவங்கெல்லாம்.
கண்டிப்பா.
அப்படி அந்த சூழ்நிலை என்னன்னா ரொம்ப அது பிரச்சனை ஆகிட்டு சூசைட் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய கொடுமையான விஷயமே அதுதான். தண்டனையானதுக்கு காரணமும் அதுதான். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் ஒன்று சொல்லட்டுமா? இவர் ஏன் தண்டனை ஆனாருன்னு, இவர் அப்ஸ்கானில் இருந்தப்போ புதிய தலைமுறை சேனலுக்கு வீடியோ காலில் வந்தார்.
ஆமா,
வீடியோ காலில் வந்து கார்த்திகை செல்வனே ஒரு சாட்சியாக ஏற்றுனாங்க அந்த வழக்கில்.
கண்டிப்பா. ஆமா, பரபரப்பா பண்ணுச்சு.
அதை கேட்ட ஆங்கர், உங்களை மாதிரி என்ன மாதிரி இப்போ ஆங்கர் கேட்டவங்கள அவர் என்ன சொன்னார் சேனல் இருந்துன்னா, இதுக்காண்டி நீங்கள் கொலை செய்வீங்களா அப்படின்னு அவர் கேட்கக்குள்ள, எங்கள் கம்யூனிட்டிக்கு ஒன்றுனா நாங்கள் செய்வோங்கன்றார்.
ஆமா,
அவர் ஒத்துக்கிட்டார்.
ஒத்துக்கிட்டாரு.
ஒன்று. இன்னொரு ஒத்துக்கிட்டது என்னன்னா, முத நாள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2015 ஜூன் 23ஆம் நாள், 24ஆம் நாள் தான் இவர் ரயில்வே தண்டவாளத்தில் கிடக்கிறார் தலை இல்லாமல். யார்? கோகுல்ராஜ். 23ஆம் நாள் கோயிலில் இவங்க ரெண்டு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருச்செங்கோட்டில் இருக்குது. ஒரு பக்கம் ஆண், ஒரு பக்கம் பெண், சிவன் மலை மேலே இருக்குது.
ஆமா ஆமா, ரொம்ப ஃபேமஸான கோயில்.
நான் போயிருக்கேன் அந்த கோயில். ஆமாம், ரொம்ப ஃபேமஸ் தான். அர்த்தநாரீஸ்வரருக்கு தனியாக இருக்க கோயில் அது, தனியாக. அந்த கோயிலில் ரெண்டு பேரும் வர்றாங்க. உள்ளுக்குள்ளே யுவராஜ் வந்து நான் பார்த்தேன், இந்த பொண்ணு வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தது அவன்கிட்ட, யாரோ கோகுல்ராஜ்கிட்ட. இவரே கன்ஃபஸ் பண்ணது தான் அந்த விஷயத்தை. அதுதான் தண்டனைக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சுது. Karthigai Selvan one of the witness. இது உங்கள்கிட்ட தான் சொன்னார், ஆமாம் என்கிட்ட தான் சொன்னாருன்னு.
ஆமா,
அப்போ நான் போய் கேட்டேன், என்னடா அந்த பொண்ணுகிட்ட சண்டைன்னு கேட்டேன். அப்போ அந்த பொண்ணு சொன்னிச்சு, இல்லை நான் இவன் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான் என்கிட்ட அப்படின்னு சொன்னிச்சு.
என்னை டார்ச்சர் பண்றான் அப்படிலாம் சொன்னாரு.
டார்ச்சர் பண்ணுறான்னு சொன்னிச்சு. நான் வந்து ஃப்ரெண்டாக தான் இவன்ட்ட பழகணும்னு சொன்னிச்சு. அப்போ செல்லை பிடிங்கிட்டு நான் அனுப்பிச்சிட்டேங்கிறத யுவராஜ் சொன்ன கருத்து. அப்போ முத நாள் நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க மத்தியானம், அடுத்த நாள் 24ஆம் தேதி காலையில் பிணமா ரயில்வே தண்டவாளத்தில் கிடக்கிறார் பள்ளிப்பாளையத்தில். பள்ளிப்பாளையம் ஈரோடு பக்கத்தில் இருக்குது. பள்ளிப்பாளையம் ஈரோடு அந்த சைடு தான் எல்லாமே.
பள்ளிப்பாளையம் பக்கம் தான் தொட்டியம்பாளையம்,
ஆமாம், அந்த இடத்துல ரயில்வே கிராசிங்கில் அவர் கிடக்கிறாப்புல.
தொட்டிப்பாளையம்
தொட்டிப்பாளையம் எக்ஸாக்டாக அதுதான் மேலே ஒரு பாலம் போயிட்டுருக்கோம். அவரே கோகுல்ராஜா எழுதின மாதிரி ஒரு கடிதம்லாம் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஆனால் எல்லாமே அவங்கள எழுத வச்சது,
எழுத வச்சது வீடியோ உள்பட சார்.
வீடியோ வச்சு எழுத வச்சு மிரட்டி எல்லாம் செஞ்சுட்டாங்க. அந்த கோகுல்ராஜோட பிரேத விசாரணை அட்டாப்சி ரிப்போர்ட், அந்த தலையில் வந்து என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு கழுத்து ரவுண்டாக எடுத்துட்டாங்க. ஏன்னா ரயிலில் அடிபட்டால் கழுத்து தனியாக போகும்னு சொல்லி உடம்பு பூரா காயங்கள். இப்போ ரயில் போட்டு பெரட்டினா எப்படி இருக்கும், ஒரு தற்கொலைக்கான செட்டிங்ஸ் அதில் போட்டாங்க.
ஆமா,
ஆனால் எவ்வளோ நிர்பந்தம் படுத்தப்பட்டிருப்பான் அந்த பையன் அந்த இடத்துல.
பாவம்.
ரொம்ப பாவம். நாக்கு இருக்குல்ல, ரெண்டாக வெட்டப்பட்டிருந்தது கத்திரிக்கோளால் நேராக வச்சு. கற்பனை பண்ணி பாருங்க.
அப்படியே அந்த இடையில ஓட ஒருத்தன் நாக்க ரெண்டாவது ஒண்ணு அது மாதிரி இல்ல அது மாதிரியா சார் அப்படின்னு கேட்கிறேன்.
இதெல்லாம் ஆப்ரேஷன் இது. அதுமாரி நேராக வெட்டிட்டாங்க. அதில் வெட்டப்பட்டிருந்தது. ஆனால் நாக்கு வெட்டும்போது அவன் உயிரோடு இருந்ததா சர்டிஃபிகேட் பண்ணுறாங்க.
அட்டாப்சியில இருக்கு.
அட்டாப்சியில் உயிரோடு தான் இருந்தான் நாக்கை வெட்டும்போது.
ரொம்ப துன்புறுத்தி கொண்டிருப்பாங்களா அப்படி சார்?
ரொம்ப துன்புறுத்தி நாக்கு ரெண்டாக வெட்டப்பட்டிருந்தது. இந்த இடத்துல ஒரு 12 இன்ச்சில் ஒரு காயம். மூளை கிடைக்கப்படவில்லை. அது நாக்கு வெட்டப்பட்டிருந்தது, பல்லு உடைக்கப்பட்டிருந்தது.
இங்கெல்லாம் கத்தி குத்து, இந்த இடத்துலாம் கத்தி குத்து இருந்தது, ஆழமாக இருந்தது அப்படி சொல்லி தான் அந்த அது சொல்ல தெரியாது.
அந்த கத்தி குத்துலாம் உயிரோட இருக்கும்போது குத்துனதா அப்படி சார்?
நாக்கு மட்டும் சொன்னாங்க. நாக்கு வந்து உணர்வு அதிகம் உள்ள இடம் இல்லை அது மட்டும் சொல்லியிருந்தாங்க. மற்ற இடங்கள்லாம் நாக்கை வெட்டி அதுக்கு பிறகு ரத்தம் எவ்வளோ போயிருக்கும், நீ உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே குறைவு. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் போயிருக்கும். அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு கொலையை அரங்கேற்ற வேண்டியது.
இல்லை, அப்படி என்ன சார் பண்ணிட்டான் ஒரு
நான் அப்படி என்ன பண்ணிட்டான் அதான் நானும் கேட்குறேன். இந்த நாட்டில் வந்து பாம்பு லவ் பண்ணுது, பூச்சி லவ் பண்ணுது, புழு லவ் பண்ணுது, யானை லவ் பண்ணுது, பூனை லவ் பண்ணுது, கழுதை லவ் பண்ணுது. ஆனால் மனுஷன் லவ் பண்ணால் மட்டும் சாதி, மொழி, இனம் இப்படி பல அடையாளங்கள் நம்ம மீது திணிக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. இப்போ யுவராஜ் இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து போட்டு பரோல் போட்டு வாங்கிட்டு வந்துட்டாப்புல. லீவு 2 நாள் 3 நாள் போயிருப்பார் நேரம்.
பரவாயில்ல. ஏன்னா அந்த வழக்கை பத்தி பேச வேண்டிய அவசியமே தான். இப்ப பரவாயில்ல வந்திருக்காரு, பொண்ணுடைய மஞ்சள் நீரோட்ட வழக்கு வந்திருக்காரு.
ஆமாம், மகளுடைய மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு வந்திருக்காரு. அழகாக போடுறாங்க, பிஜிஎம்லாம் போடுறாங்க, பயங்கரமாக
விஜயம் போறாங்க, அம்மா எப்படி இது அந்த பொண்ணு எப்படி கண் கலங்குது, பாச போராட்டம் அப்படிலாம் போடுறாங்க.
எல்லாம் பார்க்குறோம். ஒரு பையன் அனாதையாக நீ தூக்கி கொண்டு வச்சு ஒரு 10 பேர் வச்சுக்கிட்டு அவனை அணு அணுவாக கொல்ல கொள்ள அந்த பையனுக்கு எவ்வளோ யோசனைகள் இருந்திருக்கும். தப்பிச்சு போகிறதுக்கு வழியே கிடையாது, தப்பிச்சு போகிறதுக்கு வழியே கிடையாது. அதை மனுஷபுத்திரனோட கவிதை ஒன்று, அவர் பாதித்த கவிதை ஒன்று சொல்கிறேன். அந்த ஃப்ளோவில் சொல்ல தெரியல, நான் சொல்கிறேன். நன்கு பழகி எதிர்காலம் இவன்தான் என்று காதலித்த ஒருவனை 4 பேர் நன்கு மடக்கி பிடித்து கொண்டு சற்று கெட்டியான ஆப்பிளை அறுப்பது போல் கழுத்தை அறுக்கிறான். நீதிமன்றத்தில் வந்து அவனை யார் என்றே தெரியாது என்று சொல்லுகிறான் காதலி. முதல் வரிசையில தான் அமர்ந்திருந்து பார்த்து கொண்டது காதல். அடுத்த வரி, அந்த முதல் வரிசையில் நிறைய விஷயங்களை இந்த காதல் பார்த்து கொண்டது தெரியாதுன்னு சொல்றது அப்படின்னு அந்த கவிதை முடியும். நல்லா இருக்கும் அந்த வரிகள், நான் படிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது தெரியாதுன்னு சொல்கிற, ஆனால் லவ் முதல் வரிசையெல்லாம் உட்காந்து காதல் முதல் வரிசை பார்த்துட்டு இருந்தது. ஏடிமா அப்படி போய் சொல்கிறேன்னு நிறைய விஷயங்களே அந்த காதல் பார்த்து கொண்டது. நிறைய பேர் இது மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்றத அந்த கவிதை சொல்லும். உங்களோட தான் பழகினாரு, உங்களால் தான் செத்தாரு கோகுல்ராஜ். அப்போ யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறது எந்த வகையில் சரி? எவ்வளோ நிர்பந்தம் இருக்கட்டும், எவ்வளோ மிரட்டல் இருந்திருக்கட்டும், எல்லாமே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகுது. இதில் இன்னொன்று முக்கியமானது, இவர் வந்து பேரவை, அந்த ஜாதி பேரை சொல்லி பேரவை வச்சுருந்தார். தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவைன்னு வச்சுருந்தார்.
தீரன் சின்னமலை பேரவைத் தலைவர்.
பேரவை தலைவர்னு வச்சு தான் மூவ் பண்ணார், ஒரு மூமெண்ட் லீடராக. நேற்று அவர் வர்றாரு, அவர் பொண்ணை காமிக்கிறாங்க, அவங்க மனைவியை காமிக்கிறாங்க. இவர் சிரிச்ச முகமாகவே இருக்கார். இன்னும் சொல்ல போனால் யுவராஜுக்கு தன்னை சுற்றி இன்னமும் என்ன நடக்குதுன்னே தெரியல. இன்னமும் அவர் அந்த இதை விட்டு வெளியில் வரவே இல்லை, அந்த குழப்பத்துலேருந்து வெளில வந்து தன்னை
ஆனா சுதந்திர போராட்ட வீரர் மாதிரி வர்றாரு சார், தியாகி மாதிரி வர்றாரு. அந்த அளவுக்கு பிஜிஎம் போடுறாங்க.
ஏங்க தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு, தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா இவர் முதல் விஷயம் வீடியோ காலில் எல்லாம் அப்படி பேசியிருக்க மாட்டார்.
அவர் கடைசியாக சரண்டர் ஆனது எப்படி தெரியுமா? தொப்பியெல்லாம் வச்சுக்கிட்டு துண்டெல்லாம் போட்டு மாறு வேடத்தில் வந்து சரண்டர் ஆனார். நாமக்கல் எஸ்பி ஆஃபீஸில் சரண்டர் ஆனார்.
ஓ, அவரை தான் அரெஸ்ட் பண்ணலானா?
ஊர்பட்ட கூட்டம் அதில் வந்து பண்ண மரணத்துக்கு பிறகு, மரணம் இறந்த பிறகு அதான் பிரச்சனை அதிகமாயிட்டு இவ்வளோ கூட்டம்.
அதாவது dsp vishnupriya இறந்த பிறகா சார்?
அதில் இவர் சார்பாகவும் இருந்தாங்க, எதிர் சரப்பு சார்பாகவும் இருந்தாங்க. எந்த நாமக்கல் எஸ்பி ஆஃபீஸில் வந்து சரண்டர் ஆனார். இப்போவும் சொல்கிறேன், உங்களை வந்து பரோலில் விடுறாங்கன்னா உங்களை விடுதலை பண்ணி விடலை, ஒரு லீவ் கொடுக்குறாங்க, ஜஸ்ட் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து உங்களை வந்து நாடார் பனங்காட்டுப்படை ராக்கெட் ராஜா வந்து சந்திக்கிறாரு, இன்னும் சில ஜாதி தலைவர்கள்லாம் வந்து சந்திச்சாங்க.
ராக்கெட் ராஜா.
இது எவ்வளோ பெரிய மைனஸ் அவருக்கு அமையும் தெரியுமா? கோர்ட் பார்த்துக்கிட்டு தானே இருக்குது எல்லாத்தையும், உளவுத்துறை பார்த்துக்கிட்டு தானே இருக்குது. யார் யாரை சந்திச்சார், யார்கிட்ட பேசினார், எவ்வளோ நேரம் பேசினார், எல்லா டீட்டெயில்ஸும் நீதிமன்றத்துக்கு அனுப்பப்படும். அப்போ என்ன நினைப்பாங்க, நீ வெளியே போய் சும்மா இருக்க மாட்ட, நீ உன்னை ஒரு பெரிய லீடராக பார்க்க போகிறாங்க வெளில.
ஆமா,
ஒரு கொலையை பண்ணிட்டு ஒரு ப்ரூட்டலாக ஒரு பையனை, படிக்கிற பையனை, பிஇ படிக்கிற பையனை காதலிச்சாங்கிறதாண்டி கொலை பண்ணிட்டு, ஆனால் வெளியே போய் இப்போ தண்டனையாகி உயர்நீதிமன்றம் தண்டனை கொடுத்து உச்சநீதிமன்றம் போய் நீ வெளியே வந்திருக்கிற லீவில் வந்து உன்னை இவ்வளோ பேர் லீடர்ஸ் வந்து பார்க்குறாங்க. நாளைக்கு நீ உன் எந்த மாதிரி உன்னோட வியூகம் வகுக்கும், ஒரு அரசியல் வியூகம் வகுப்பார் அவர். அரசியல் வியூகம் வகுக்கிறதுக்கு ஆணவ கொலை ஒரு பெரிய ப்ரிவிலேஜஸ் அமைஞ்சிட முடியாது.
முடியாது, கண்டிப்பா முடியாது.
ஆணவ கொலை எலிஜிபிலிட்டி ஆகிடாது. அதனால நீதிமன்றம் எப்படி பார்க்கும் அவரை, தப்பு இது, இவரை விடக்கூடாது அப்படின்ற பார்வை தானே அவர் மேலே இருக்கும். ஏன்னா அவர் இது புதிய தலைமுறை, அதுக்கு முன்னாடி ஒரு சேனல்லையும் அவர் பேசினார், நான் நல்லா ஞாபகம் இருக்குது.
இல்லை, இன்னைக்கு கூட நான் பார்த்தேன், அவரே சாட்சியம் கொடுக்குறாரு அப்படியே.
நெற்பொருள் கொடுக்குறாரு அப்படியே. இன்றைக்கும் அதே சிரிப்பில் என்னென்னமோ பாட்டு போடுறாங்க. இன்ஸ்டாகிராமை திறந்தா 2 நாள் அவர் தான் இருக்கார். இந்த பாட்டு போடுற யாரும் அவன்
இல்லை என்ன சார் இது மக்களுக்கு புரியாதா சார்? இவர் எதுக்காண்டி உள்ள போனாரு? ஏன் அப்படி இந்த அளவுக்கு ஜாதி வன்மத்தை தூக்கி கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன?
கொண்டாடப்படுறாங்களே, ஜாதிக்கெல்லாம் கொண்டாடப்படுது இங்கே. மறுக்க முடியாத உண்மை, ஜாதி இங்கே கொண்டாடப்படுவது, கொண்டாடுறாங்க. என்ன சொல்லப்போனால்
அவர் அந்த நீதிமன்றத்துல நான் இப்போ ஒரு சம்பவம் படித்தேன். அந்த வழக்கை தான் நீ ஃபுல்லா திரும்ப பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா மண்ணை வாரி போடதான், நீ நல்லா இருக்க மாட்டாடா, என் பிள்ளைய கொண்டுட்டீடா அப்படிங்கும்போது அந்த கூண்டில் நின்றுட்டு அப்படியே நக்கலா சிரிச்ச மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானே சார்?
அவர் பொதுவாக சிரிச்சமுமா இருக்கார். அவர் எதுக்கு பற்றியும் வருத்தமே படலை அவர் இன்னைக்கு வரைக்கும். அது அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னு அதான் தெரியலன்னு சொல்கிறேன். அவருக்கு தெரிஞ்சிருந்தா யாருமே இப்படி பண்ண மாட்டாங்க. பொண்ணோட விஷயத்துக்கு வந்தோமா, பார்த்தோமா, போனோமா, அவ்வளோதான். ரொம்ப எல்லாம் டிலே பண்ண மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க.
இந்த ஜாதி எனக்கு ஒரு கெத்து அவர் சூழ்ந்திருக்கு அப்படி சார்?
யாரையும் சுத்தமாக அவர் ஒரு பெரிய ஜாதியை, மிகப்பெரிய ஜாதிய லீடராக அவர் வந்து பார்க்கப்படுறாரு, பக்காவாக பார்க்கப்படுறாரு. ஏங்க வெளில வர்றாரு வந்து எல்லாரும் பார்க்குறாங்கனாலே அப்புறம் என்னங்க மாசு தாங்க நீங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஜாதி அரசியல் பண்ணுற தயாராகிட்டார் அவர்லாம். அவர் வெளியே வந்தால் அதான் நிலைமை. அவருக்கு ஒரு பெரிய பதவி எல்லாம் காத்துக்கிட்டு தான் இருக்கு அவருக்கு. பட்
இல்ல இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா போயிருமே சார், அது தப்பான ஒரு எடுத்துக்காட்டா போயிருமே.
ஆமாங்க, தப்பாக தான் போயிடும். இது மட்டுமா, நம்ம உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா, அது வந்து அவங்க அப்பாவே பண்ணார். யாரோட அப்பா?
பெத்தத.
சின்னசாமி தான் அவங்க அப்பா. தங்கமயில் டிக்கெட் ஓனர், பழனியில் இருக்குல்ல அவர் ஓனர்.
ஆமா,
நான் மாறலி அதை கூட நான் ரைட் விடு அப்படின்னு சொல்லி யுவராஜ் இன்னும் சின்சியராக பார்க்குறேன்.
யுவராஜ் சிவியர் பனிஷ்மெண்ட்டுக்காக யுவராஜை பார்க்குறேன். அது அவங்க அப்பா வெட்டின பசங்கள்லாம் அவங்க சொந்தக்காரனுங்க, அண்ணன் மக்கா தம்பி மக்கன்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய மக்கா சித்தி மக்கா, அது அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பண்ணிட்டு போட்டு விடுங்க.
ஆமா.
தவறு. ஆணவ கொலை என்பது எந்த வகையிலும் தவறு. ஆனர் கில்லிங்கிறது யாருக்கும் கொலையே தவறு. அப்புறம்னா ஆனர் கில்லிங் யார் உயிர் யாருக்கு தவறு.
ஆணவ கொலை.
ஆனால் அது அவங்க உறவுக்குள்ளே இருந்துச்சு. யுவராஜுக்கு அது உறவு பண்ணாது. ஜாதி பொண்ணுங்கிற ஒரு கிரிட்டீரியா தவிர வேறு என்ன இருந்துச்சு அவருக்கு? நம்ம ஜாதி பொண்ணு, நான் அந்த ஜாதியை தீரன் சின்னமலை கவுண்டர் பேரை வச்சுருக்கேன், அப்போ என் ஜாதி பொண்ணு கொண்டு நான் கேட்பேங்கிற ஒரு ஹீரோயிசம் தானே அதில் இருந்துச்சு. ஒரு உணர்வு எங்கே இருந்துச்சு? ஜாதி உணர்வு தான் இருந்துச்சு. அதை வச்சு ஒரு கதாநாயகத்துவத்தை தான் நீங்கள் மேம்படுத்துனீங்க. ரெண்டு கொலைக்கு கம்பேரிட்டிவ் சொல்கிறேன், அது வேறு ஸ்டேட்மெண்ட், இது வேறு ஸ்டேட்மெண்ட்.
கண்டிப்பா.
அதில் கொலை பண்ணவங்க ரெண்டு பேரையும் வெட்டினாங்க, கௌசல்யாவும் வெட்டினாங்க, பொண்ணும் வேண்டான்னு வெட்டினாங்க. ஆனால் இதில் உங்கள் பொண்ணு பத்திரமா தானே இருக்குது, குழந்தையெல்லாம் பார்த்துட்டு லைஃப்பில் செட்டில் ஆகிட்டுல சுவாதி சொல்கிறேன்.
ஆ.
பட் காதலிச்ச தண்டத்துக்கு அவன் நடு ரோட்டில்
ஆனா அந்த பொண்ணையும் ஒருத்தன் கல்யாணம் பண்ணியிருக்கான் சார்.
பண்ணுவாங்கல்ல, இதில் என்ன இருக்குது? இதெல்லாம் யதார்த்தம் தானே எல்லா உலகத்துலேயும். அந்த பொண்ணே தான் கோர்ட்டில் வந்து சொல்லுது, எனக்கு அவனுக்கு தெரியாதுன்னு சொல்லுது. அது நம்பிக்க வேண்டியதான், கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான்.
கிட்டத்தட்ட காதல் படம் மாதிரி
ரைட்டு, காதல் படம் மாதிரி அதெல்லாம் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் பண்ணாமல் எப்படி இருப்பாங்க? இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு நேரிட்ட உறவு அந்த பொண்ணு ஏதோ ஒன்றுனா கூட ரைட்டு, எங்கள் வீட்டு பொண்ணு நீ எப்படா கை வச்சாருன்னு அது தப்பு இருந்தாலும் ரைட்டு, ஒரு மாரல் ரைட்டு. ஆனால் எதுவுமே கிடையாது. உங்கள் கதாநாயகத்துவத்துக்காக நீங்கள் கல்யாணம் கொலை பண்ணுறீங்கன்னா எப்படி? அது ரொம்ப தப்பானது.
ஆனா திட்டமிட்டு நடந்ததா சார்? ஏன்னா நான் கோயிலுக்கு போனேங்க, ரெண்டு பேரும் இப்போ ஏதோ சண்டை போட்டுருந்தாங்க, அப்பதான் நான் கேட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனா இது ப்ரீ பிளான் தானே சார்?
Well planned. இது அன்னைக்கு எடுத்த முடிவெல்லாம் கிடையாது. இது வெல் பிளான்டு, வாட்ச் பண்ணி கோயிலுக்குள்ளே போய் அதை கிரியேட் பண்ணி பயங்கரமாக யுவராஜுக்கும் சும்மாலாம் சொல்லக்கூடாது, நல்லா பிரெயின் ஒர்க் அவுட் ஆகுது, எல்லாத்தையும் பண்ணார்.
ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு.
சில கதாநாயகத்துவத்தில் மிஸ் பண்ணிட்டார், கோட்டை விட்டார். அதான் உண்மை, கோட்டை விட்டது தான். அந்த டிவிலெல்லாம் அப்படி பேசியிருக்கக்கூடாது. அது இல்லாமல் ஆவணங்க, அதெல்லாமே இந்த பேசுகிறோம்னா இது ஆவணம், இது பெரட்டியெல்லாம் பேச முடியாது.
ஆமா.
ஆவணம் பேசுனது பேசுனது தான், வெளியாயிடுதுல இது. அது லைவ் டிபேட். அது அந்த டிபேட்டில் நீ எம்பியாக இருக்க கூட உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஃபுல்லாக பெண்கள் தான் உட்காந்துருந்தாங்க.
ஆமா ஆமா.
மயிலாடுதுறை எம்பி இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதில் சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. டிபேட் அது. டிபேட்டில் நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா என்ன ஆகும்? அப்படியே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும், அப்படியே ஓடி டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. லைவ் உலகம் பூரா பார்க்குது. எவ்வளோ போலீஸ் பார்த்துருப்பாங்க, எவ்வளோ ஐஏஎஸ் பார்த்துருப்பாங்க, எவ்வளோ நீதிபதி பார்த்துருப்பாங்க.
உங்களுக்கு அந்த பொண்ணுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்க அந்த பொண்ணு என்ன? கண்டிப்பா.
எக்ஸ்க்ளூசிவாக பார்த்துக்கிட்டே இருந்தாங்க யுவராஜை பற்றி. யுவராஜ் தன்னை தானே பேச வச்சது தான் அவர் செஞ்ச பெரிய தப்பாக போச்சு. அவர் செஞ்ச தவறே அதுதான். அது உணரவே இல்லை. அவர் தன்னை ஒரு டைம் லைன்லேயே வச்சுருந்தார். நான் தான் கெத்தனை கோர்ட்டு வரல, பிஜிஎம் போடுறது, இதெல்லாம் நல்லத்துக்கு நினச்சிட்டு இருக்கீங்களா?
இன்ன வரைக்கும் அப்படிதான் சார் இருக்கு.
நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த இன்ஸ்டாகிராம் பக்கம் போனால் தென் மாவட்டத்தில் ஜாதிக்குன்னு ஒரு ஐடி வச்சுருக்காங்க. பசங்க கோர்ட்டுக்கு போகிறானுங்க, வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க, மரக்குள்ள அப்படி பயங்கர புண்ணை கூட அப்படி அப்படி கை காட்டுறாங்க, அப்படியே கோர்ட்டில் நிற்கிறாங்க, மறுபடியும் ஜெயிலேருந்து வெளில வர்றாங்க, எல்லாம் மாலை போட்டு வரவேற்கிறாங்க. அடுத்து சில மாதங்களில் கண்டபதமாக வெட்டி போட்டு மாலை போட்டாங்க, கொண்டு புதைக்கிறாங்க, எரிக்கிறாங்க.
சாதிய தலைவர்.
இது எப்படி? இது சாதி மனிதனுடைய அவமான சின்னம் இல்லையா? அது எப்படி ஏற்றுக்கிறது? அது அது ரொம்ப தப்பானது. எந்த வகையிலையும் சாதியை என்டர்டெயின் பண்ணக்கூடாது. அது பட்டியலின சமுதாயமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு மாற்று சமுதாயம், கவுண்டர் ஜாதி, தேவர் ஜாதி, கோனார் ஜாதி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, ஜாதிங்கிறது எப்படி நம்ம அடையாளமாக இருக்க முடியும்? யாருமே ஜாதியை கொண்டாடக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து. பட்டியல் சமுதாயமும் எங்கள் ஜாதியை கொண்டாடினாலும் தப்பு தான், தப்பு தான்.
யார் பண்ணாலும் தப்பு தான், தப்பு தப்பு தான்.
அவங்களும் ஜாதிக்காக கொலை பண்ணால் தப்பு தான். யாரும் யாருக்காண்டி எப்படி ஜாதிக்காக கொலை பண்ணுறது, சண்டை போடுறது எப்படி சரி? ரொம்ப தப்பானது, ரொம்ப இழிவானது அது. அது எல்லையே இல்லை.
அதை கொண்டாடுறாங்க பாருங்க, அது ரொம்ப இழிவானது சார்.
இந்த இளைஞர்களை ரொம்ப தப்பாக பயன்படுத்துகிறாங்க. மாசு கெத்துன மண்டை செதறுது ரெண்டு ரெண்டா. எப்படி விடுவாங்க? நீங்கள் கொலை பண்ணால் விட்டுருவீங்களா? விட மாட்டோம்ல. அதுவும் இந்த ஆணவ கொலையெல்லாம் எப்படி ஜீரணிச்சிக்கிறது? ஒரு காதலிச்சதுக்காக காதலிச்சா கொலை செய்வியா? அது எப்படி சரி? பொண்ணு இல்லைன்னு சொல்லு, உங்கள்கிட்ட பொண்ணு காதலிக்க வேணான்னு சொல்லுங்க,
ஒன்று புத்தி மாதிரி சொல்லி வேற இடத்துல கட்டி வை, முடிஞ்சு போச்சு.
ரைட்டு கொடுங்க. இதில் என்ன இருக்குது? இவரை பிடிச்சி கொண்டு ஜெயிலில் போடுங்க.
ஆ
எங்கிட்ட பொண்ணை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறான், ஒரு தலையாக காதலிக்கிறான்னு சொல்லி இவர் அன்றைக்கி கட்சி தலைவர் தானே, இவர் ஒரு பேரவை தலைவர் தானே, இவர் கொண்டு ஜெயிலில் போட்டுருக்கலாம்ல அந்த பையனை. கொலை பண்ணுறது எப்படிங்க சரி? ரொம்ப தப்பானது. அதை என்டர்டெயின் பண்ணுறாங்க, அதை கொண்டாடுறாங்க. அவர் பேசுகிறாரு, எல்லாரையும் சந்திக்க முடியல, கொஞ்ச நேரம் தான் இருக்குது, நான் பார்த்துட்டு போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒரு சைடு அவரை நினச்சி வருத்தப்படுறாங்க கீழே நிறைய பேர். என்னுடைய பார்வை அதுதான். ரொம்ப தப்பு யுவராஜ் பண்ணது, ரொம்ப தப்பு. பட் அவர் தப்பை ரியலைஸ் பண்ணணும்ல. ரியலைஸ் பண்ணால் தானே உங்களுக்கு அரசு கோர்ட்டு எல்லாம் ஆதரிக்கும். நீங்கள் ரியலைஸே பண்ணாமல் அதிலே மேலும் மேலும் போகிறீங்க, ஃபார்வர்ட் ஆகிட்டே இருக்கீங்க. ஃபார்வர்டு மீன்ஸ் இதுதான் என் ட்ராக்கு, இதுதான் என் சேனல், நான் இப்படி தான் இருப்பேன்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமா,
அப்போ உங்களை எப்படி நீதிமன்றம் மன்னிக்கும், விடும்? உங்களை விடாது. நீங்கள் திருந்தலை, அதுலேருந்து பாடம் கற்றுக்கல. நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டுங்கிறது பாடம் கற்றுக்கிறது தானே. பாடம் கற்றுக்கலன்னா எப்படி?
கண்டிப்பா.
அதிலே மேலும் மேலும் நீங்கள் ஜேர்னி பண்ணுறீங்கன்னா அதை வச்சு ஆதாயம் தர்றீங்க, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க. இப்போ அவங்க ஜாதிக்காரவங்க அவ்வளோ பேர் அவர் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஜெயிலுக்குள்ளே பிசிபி பணம் போடுவாங்க, நீ விருப்பப்பட்ட சாப்பாடு, கோழி குழம்பு, முட்டை கிட்ட எல்லாம் ஜெயிலில் எல்லா ஆக்சஸும் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அவங்க குடும்பத்துக்கு யாருங்க பண்ணுவா? அந்த குழந்தை உங்கள் விட்டு பொண்ணு தானே, யுவராஜோட பொண்ணுக்கே சொல்கிறேன், அந்த பொண்ணுக்கு ஒரு அப்பா இல்லை இல்லை, அந்த பொண்ணுக்கு அப்பா இல்லை இல்லை, மனைவிக்கு ஒரு கணவன் இல்லை இல்லை.
இந்த ஏஜ் அட்டன் பண்ணிட்டா அதுக்கு தான் வந்தீங்க.
சமுதாயத்தில் நீங்கள் இருந்து தீரன் சின்னமலை பேரவைன்னா எவ்வளவோ நீங்கள் வந்து சொசைட்டிக்கு நல்லது பண்ணியிருக்கணுங்க. அப்போ தான் உங்களை அரசியல் தலைவராக ஏற்றுப்பாங்க. கொலை பண்ணதுனால என்ன ஒரு பொலிட்டிக்கல் ரெக்கக்னைஸ் பண்ணுங்கன்னா எப்படி? அது அந்த ஜாதி தான் ரெக்கக்னைஸ் பண்ணும். எல்லா ஜாதிலையும் பெரும்பான்மை ஜாதி வேண்டான்னு சொல்கிறவன் தான் இருக்கான். இங்கே உட்காந்துருக்க 6-7 பேர் எல்லாரும் ஒரே ஜாதியா?
கிடையாது.
இல்லை எப்படி சமமாக உட்காந்துருக்கோம்? இந்த சமத்துவத்தை எது கொடுத்துச்சு? என்னோட கல்வி கொடுத்துச்சு, உங்களோட படிப்பு கொடுத்துச்சு, அவரோட படிப்பு கொடுத்துச்சு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? Education wise empowerment. இது கோகுல்ராஜுக்கு இல்லை, எல்லாருக்குமே சொல்கிறேன். இவ்வளோ ஒரு பின்தங்கிய மனநிலை உள்ள சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். காதலிக்கிறது என்பது உங்களோட அடிப்படை உரிமை. ஒருத்தர் மேலே ஒரு நேசம், ஒரு அன்பு, ஒரு புரிதல் பிடிக்கும், அவ்வளோதான். அது காதலாக இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நட்பாக இருக்கலாம்.
தவறு கிடையாது. நட்பு காலப்போக்கில் காதலாக கூட மாறலாம். அதுக்கு எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இங்கே இருக்குது. நம்ம இங்கே பிறக்கிறது வாழ்ந்து பிறந்திருக்கோம். ஆனால் முதல் தலைமுறை உங்கள் அப்பா அம்மா அவங்களை படிக்க அனுப்பியிருக்காங்க. கோகுல்ராஜ் ரொம்ப பின்தங்கிய குடும்பத்திலேருந்து படிப்பாக நம்ம வந்த வேலையை பார்க்கணும், முதல் விஷயம். அதில் மாற்றமே இல்லை. நம்ம அது அந்த கருத்து என்கிட்ட இருக்குது. அவர் வந்தார்ல, படிப்பு பிஇ முடிக்கணும், எம்இ படிக்கணும், 4 வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றணும், இதுதான் நம்மளோட கமிட்மெண்ட்டு. அதை மீறி நம்ம செய்யக்குள்ள எல்லா தப்பும் இங்கே உருவாகுது.
கண்டிப்பா.
அதுக்காக நீங்கள் கேட்கலாம், நீங்களாம் அந்த பிற்போக்குத்தனத்தை தான் சொல்கிறீங்களா சார்? இல்லவே இல்லை. ஆனால் நம்ம இவ்வளோ பிற்போக்காக இருக்க சமுதாயத்தில் முதல்ல நம்ம வாழ பழகிக்கணும்.
இல்லை, நட்பா கூட இருந்திருக்கலாம்ல சார்
ரைட், வாழ பழகிக்கணுங்கிறது தான் என்னோட கருத்து. நம்ம இங்கே கொஞ்சம் நெளிவு சுழிவுகள் தேவைப்படுது நெறியாளரே. நெட்டமன்னம்னா அந்த சொல்லுவாங்க, தோப்புல நேராக நிற்கிற மரம் தான் முதல்ல வெட்டுப்படும்பாங்க. இங்கே கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நிறையா தேவைப்படுது. இது அனுபவ ரீதியாக சொல்கிறேன்.
கொஞ்ச நாளைக்கு.
எல்லாரும் அனுசரிச்சிங்கலாம் சொல்லவே இல்லை. உங்களோட சுயமரியாதை கேடு வந்து யாரும் அனுசரிச்சிக்காதீங்க. நானும் வாழ்வியலை சொல்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக லைஃப் நகருது. இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இப்போ எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இல்லாதோடு தான் இன்றைக்கி yuvaraj ஜெயிலுக்குள்ளே இருக்கார். கொஞ்சம் நெளிவு சுழிவோட அந்த இடத்த விட நம்ம ஸ்கிப் பண்ண பார்க்கணும். நம்ம ஸ்ட்ரைட்டாக பண்ணக்குள்ள அது நிறையா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி சூழல் உருவாகிறதா நான் நினைக்கிறேன். சமீபத்தில் கூட நான் வந்து ரொம்ப வியந்து பார்த்த படம் வந்து அசூரன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. Because அது எங்கள் ஏரியாவோட ஸ்டோரி, அது கீழ வெண்மணியோட ஸ்டோரி. அதை தொட்டு எனக்கு கொஞ்சம் படம் பிடிச்சிருந்தது. அதில் கிளைமேக்ஸில் வந்து தனு சொல்லுவார், சிதம்பரம் உங்கள்கிட்ட காடு இருந்தால் எடுத்துப்பாங்க, நகை இருந்தால் எடுத்துப்பானுங்க, இந்த கல்வி இருந்தால் உன்கிட்ட இருந்து யாரும் எடுத்துக்க முடியாது.
தனுஷ் சொல்லுவாரு.
நீ படித்து ஒரு அதிகாரத்துக்கு போ, அதிகாரத்துக்கு போய் இவங்க பண்ண மாரி நீ அவங்களுக்கு யாருக்கும் பண்ணாத, உங்கள்கிட்ட உள்ள வர்றவங்களுக்கு உதவி செய்யுங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது ரொம்ப ரியலி சூப்பரான வார்த்தை. நீங்கள் ஒரு நம்ம இங்கே ஒடுக்கப்பட்டிருக்கோம், நம்ம பின்தங்கி இருக்கிறோன்னா நம்ம படித்த ஒரு விஓ ஆகிடுங்களேன், ஒரு பச்சைங்க கையெழுத்து. நீ நினச்சா ஒருத்தனுக்கு வந்து குச்சி வரி போட்டு கொடுக்கலாம், நீ நினச்சா ஒரு பட்டாவுக்கு ரெஃபர் பண்ணலாம், ஒரு தாசில்தார் ஆகிடுங்களேன், ஒருத்தர் பட்டாவே கொடுக்கலாம். நீங்கள் ஒரு புறம்போக்கு இடத்துக்கு பட்டா கொடுத்து அவனை வாழ வைக்கலாம் அந்த இடத்துல. அதுதானே எம்பவர்மெண்ட்டுங்கிற என்னுடைய பார்வை. இதுதான், நான் மாற்றிக்கவே இல்லை. அதிகாரம் தான் எம்பவர்மெண்ட்டு. எல்லாரும் காலேஜ் போயிருக்கோம், எல்லாருமே எல்லாம் சுற்றி இருக்கோம். ஆனால் அந்த விஷயங்கள்ல நம்ம தட்டு வந்து தான் இந்த இடத்துக்கு வர்றோம். எம்பவர்மெண்ட் ஆகணும். நம்ம எம்பவர்மெண்ட் ஆகாமல் என்ன பண்ணுறது? வருமானம் இல்லாமல் நீங்கள் படித்த ஒரு அதிகாரத்துக்கு போயிடுங்க, ஒரு கலெக்டராக போயிடுங்க, ஒரு எஸ்பியாக போயிடுங்க, ஒரு டிஎஸ்பியாக போயிடுங்க, ஒரு எஸ்ஐயாக போயிடுங்க, இல்லை ஒரு விஓ ஆகிடுங்க, ஒரு தாசில்தார் ஆகிடுங்க, ஆர்ஐ ஆகிடுங்க, இல்லை ஒரு வக்கீல் ஆகிடுங்க, ஜட்ஜ் ஆகிடுங்க, அரசு வழக்கறிஞர் ஆகிடுங்க, மருத்துவர் ஆகிடுங்க. அதுக்கப்புறமும் இந்த காதல்ங்கிறது உங்களுக்கு சாதாரண விஷயமா இருக்கும். ஏன்னா because நீங்கள் ஒரு அதிகாரத்துக்கு வந்துடுறீங்க. இப்போ அதிகாரத்துக்கு வர்றவங்க மட்டும் தான் லவ் பண்ணணுமான்னு கேட்காதீங்க. அதிகாரத்துக்கு வரணுங்கிறது தான் என்னோட ஆசை.
இல்லை, அந்த பருவத்துக்கு வர்றது தானே காதல்.
நான் இல்லைன்னு சொல்லலை, பட் அதிகாரத்துக்கு வரணுங்கிறது என்னோட ஆசை. எம்பவர்மெண்ட் ஆகணும். இந்த சோசியல் ஜஸ்டிஃபிகேஷனுங்கிறது எப்போ உருவாகும்?
நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் தான் உருவாகும் இந்த சமூக கட்டமைப்பு. இப்போ ஒரு ஊரில் இது சரி, இது ஊருன்னு பிரிச்சிருக்காங்கல்ல, இதெல்லாம் ஒரே நாளில் உருவாயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? மிகப்பெரிய அடக்குமுறைக்கு பிறகு தான் ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. நீ அந்த பக்கம் நான் இந்த பக்கம் அப்படின்னு. அப்போ இப்படி இருக்க சொசைட்டியில் இந்த ஏற்றத்தாழ்வு உள்ள சொசைட்டி இருக்குல்ல, சமம் இல்லாத ஒரு சமூக நிலை இருக்குல்ல, சமம் இல்லாத சமூக நிலையில் காதல் கூட ஒரு மிகப்பெரிய வெறுப்பு பொருளாக பார்க்கப்பட்டுச்சு. பயத்தை கொடுக்க ஆரம்பிச்சுட்டு, யாராவது லவ் பண்ணுறாங்கனால பயம்தான் வருது, வேணாம் பயம்தான் வருது, வேணாம் தேவையில்லாத பிரச்சனை ஆகிட போகுது, அப்படி தான் இருக்குது அந்த நிலை இருக்குது.
ஐயோ அந்த ஜாதிக்காரன்டா வேணாண்டா
அது கிராமங்களில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நகரங்களில் தெரியலை நிறையாளர, கொஞ்சம் ஓரளவு யார் என்ன ஜாதிலாம் இங்கே இல்லை.
தெரியல.
கிராமங்களில் ஃபுல் டைமாகவே அதுதான் இருக்குது ஜாதி. ஏன்னா வெளியில் தெரியும் எல்லாரையும். நீ எத்தனை ஊருக்கு போனாலும் இன்னார் பையங்கிறது உங்களுக்கு சொல்லுவாங்க. டக்குன்னு உங்கள் ஊரை சொல்லி அந்த ஊரில் நீங்கள் யார் அப்படிம்பாங்க. நம்ம ரெண்டு ஒரு பேரை சொல்லுவோமா, ஓ நீங்கள் அந்த ஆளுங்களா அப்படின்றவாங்க. ஒரு மூணாவது கொஸ்டின்லேயே கேட்பாங்க, நேரடியாகவே கேட்குறாங்க.
கேட்குறாங்களே நீங்க எந்த ஆளுங்க அப்படின்னு
ரொம்ப வளர்ந்துருக்குங்க. இடையில ஜாதியெல்லாம் கொஞ்சம் டம்மியாக இருந்ததுங்க. இப்போ கொஞ்சம் பவர் ஆகிட்டுங்க ஜாதியெல்லாம். அந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் ஜாதி சண்டை நடக்குது, ரணகலமாக ஓடுது.
உருவாக்கிட்டாங்க, அடுத்த தலைமுறை உருவாக்கிட்டாங்க.
ஆமாம், நிறைய பிஜிஎம், நிறைய டைலாக்ஸ், ஜாதி டைலாக்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு அதிநவீனமான டெக்னாலஜி இந்த உலகத்தில் மோஸ்ட் மனிதனுடைய கண்டுபிடிப்புகள் உச்சம் இது. நீ சந்தோஷமாக இருக்கலாம், இன்ஃபர்மேஷன் எடுக்கிறது எவ்வளோ வேணுமோ கூகுள்லேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம், என்ன வேணுமோ பேசலாம், எவ்வளோ தகவல்கள் வேணுமோ திரட்டிக்கலாம், பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்தது. அதனால் நமக்கு எல்லாமே முக்கியம், நம்ம உயிரும் முக்கியம், நம் நலமும் முக்கியம். பாரதியோடய முடிக்கிறேன், முண்டாசு கவிஞன் பாரதியோட முடிக்கிறேன். ஜாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாட்சி உயர்த்தி சொல் பாவம். அவன் சொல்லியிருக்கான் பாரதி. ஒருத்தன் ஒருத்தன் உயர்த்தி பேசினாலே பாவம்னு சொல்கிறான் பாரதி. அதனால் முண்டாசு கவிஞனோட வார்த்தைகளோட முடிக்கிறேன். ஜாதிங்கிறது உலகத்தில் இல்லை. அதை மேலே மேலே நம்ம அதை பேசி அதை உயிரோட்டம் கொடுக்க வேண்டாம். அது அழிஞ்சது அழிஞ்சதாக இருக்கட்டும். ஜாதி கட்டாயமாக அழிக்கப்பட வேண்டிய ஒரு தீய சக்திகள் அதுவும் ஒன்று. நன்றி.
மிக்க நன்றி சார்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.